நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் புதுச்சேரியைச் சேர்ந்த ஸ்ரீனிவாச ஆச்சாரியலு. பகவத் தர்மத்திற்கு அறிமுகமான பின்னர் எனது பயணம் செல்வம் மற்றும் செல்வத்தை சேர்ப்பதை பற்றிய எனது பார்வையில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது. 2000 ஆண்டில் பரிணாம யஜ்ஞத்திற்கு செல்ல என்னிடம் பணம் இல்லை. அந்த நாள் எனக்கு எவ்வாறு பிரார்த்தனை செய்வது மற்றும் நன்றியுடன் இருப்பது என்பதை கற்றுக் கொடுத்தது. இது படிப்படியாக தர்மத்திற்கு எனது நிதி பங்களிப்பு அதிகரிக்க உதவியது. புதுச்சேரி கூட்டுறவுத்துறையில் மூத்த ஆய்வாளராக அரசு பணியில் சேர்ந்தபோது எனது மொத்த ஊதியம் மாதத்திற்கு சுமார் 4000 ஆக இருந்தது. ஆனால் 1900இல் பகவத் தர்மத்திற்கு வந்த பிறகு எனது நிதி நிலை சீராக மேம்பட்டது. இப்போது நான் துணை பதிவாளராக மாதத்திற்கு ரூ. 1,65,000 மொத்த ஊதியத்துடன் பணிபுரிகிறேன். மேலும் எனது அடுத்த பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறேன். ஆரம்பத்தில் நான் வேலை செய்ய தொடங்கிய போது நாங்கள் ஒரு சிறிய வீட்டில் வசித்து வந்தோம். ஆனால் இப்போது எங்கள் வாழ்க்கையில் ஏராளமான வசதிகள் இருப்பதால் எங்கள் சொந்த ஊரான யானத்தில் 2 மாடி கட்டிடத்தை கட்டியுள்ளோம். மேலும் புதுச்சேரியில் உள்ள தற்போதைய வீடு அனைத்து நவீன வசதிகளுடன் 2 மாடி கட்டிடமாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. நாங்கள் பகவத் தர்மத்தில் நுழைந்தபோது குழந்தைகளாக இருந்த என் மகனும் மகளும் அனைத்து செயல்முறை வகுப்புகளிலும் கலந்து கொண்டனர். மேலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் நல்ல பந்தத்தை கொண்டிருந்தனர். அவர்கள் சேவை செய்தனர். குழந்தைகள் மற்றும் இளைஞர் வகுப்புகளிலும் பங்கேற்றனர். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் ஆசீர்வாதத்துடன் எங்கள் மகளின் திருமணம் பிரம்மாண்டமாக நடந்தது. தனது வருங்கால கணவராக என் மகள் பிரார்த்தனை செய்தது போலவே எங்கள் மருமகன் இருக்கிறார். அவர்களுக்கு இப்போது ஒரு மகள் பிறந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். என் மகன் இப்போது ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள துபாய் ஹெல்த் நிறுவனத்தில் நல்ல சம்பளத்துடன் பணிபுரிகிறார். எல்லாவற்றிற்கும் நன்றிகள். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். பகவத் தர்மத்தின் ஒரு அங்கமாக இருப்பதில் பெரும் பாக்கியம் செய்துள்ளோம்.